வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K.G.M.P GAMING Tamil channel. So Subway Surfers, அதாவது இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Subway Surfers வந்து மறுபடியும் கிறிஸ்மஸ் அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னடா இப்போ தானடா டிசம்பரில் தானே கிறிஸ்மஸ் அப்டேட் வந்துச்சு, இது மறுபடியும் கிறிஸ்மஸ் அப்டேட் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு சாக்காகவே இருக்குது. இது என்ன ரீசன் தெரியல பார்த்துக்கிடுங்க. கிறிஸ்மஸ் அப்டேட் கொண்டு வந்திருக்கனால ஏதோ ஒரு ரீசன் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஓகேங்களா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இதில் என்னென்ன கேரக்டர் கொண்டு வந்திருக்காங்க? ஆனால் வந்து இதில் ஸ்னோ மாதிரி எதுவும் கேரக்டர் கொண்டு வரல. என்னப்பா 1050 ரூபா அந்த கேரக்டரு. இதில் 2-3 கேரக்டரு, நிறைய கேரக்டர் கொண்டு வந்திருக்காங்களே. இது 750 ரூபா. இது காயின்ஸு கொடுத்து எடுக்கிற மாதிரி. சரிங்க, ஒரு நிமிஷம் நம்ம இதை இப்படி பார்த்தா ஒன்று தெரியுது. எத்தனை கேரக்டர் இருக்குது? ஓகே, இப்போ வாங்க நம்ம எதில் போய் பார்க்கணும். ஒரு இதில் போய் செக் பண்ணுவோமே. செக் பண்ணுறது இந்த இடம் தானே. இது அப்புறம் செக் பண்ணுவோம், இங்கே தான் செக் பண்ணுவோமோ? ஏங்க இதை செக் பண்ணி நம்ம இங்கே வந்துட்டு இதாக இருக்குது. 750 ரூபா. இது எனக்கு வேண்டாம். இது 2 லட்சம் காயினு. கீ எல்லாம் இருக்குது. ஏற்றுருவோமா? 2 லட்சம் காயினா கிடச்சிட்டு. ஸ்கேட்டிங்கு கீ கிடைக்குமே. வீடியோ பார்க்க நாளைக்கு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதெல்லாம் காசு கொடுத்து எடுக்கணும். சரி, கேரக்டர் வேறு இதில் கொடுத்துருக்கான். இதில் கேரக்டர்லாம் கொண்டு வருவாங்களே. அதான் கொண்டு வந்துருக்காங்களா? இப்போ 50 கீ ஓப்பன் பண்ணுற கைப்பில். ஏய் 1.5 லட்சம் போடுறாங்க. அடுத்த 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 வேறு என்ன கொண்டு வந்துருக்காங்களே. சரி, எல்லாமே காசுக்கு தான் கொண்டு வந்துருக்காங்களே. இந்த இதெல்லாம் பாதி கேரக்டர் நம்மகிட்ட இருக்குது. இது ஏதோ ஒரு காயின்ஸு கொடுத்து எடுக்கணுமா? வேறு என்ன பாதி கேரக்டர்லாம் நம்மகிட்ட இருக்கிற கேரக்டர் தான். வேறு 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 வேறு. சரி, இப்போ நம்ம அந்த கேரக்டரை செக் பண்ணுவோமா? அதாவது இந்த உள்ள ஈவெண்ட்டு ஃபஸ்ட்டு இதை செக் பண்ணுவோம். இது என்னதுப்பா புதுசாக என்னென்னு 2 கேரக்டர் 3 கேரக்டர்னு கொண்டு வந்துருக்காங்க. இது இந்த ஃபயர் அட்டாக் நம்ம வந்து நம்ம ஆடுறது பார்த்துக்கிடுங்க. சரி, இது வந்து நம்ம டக்குன்னு வேண்டாம், இதை விட்டு நம்ம இப்போ வெளியே போவோம். ஏன்னா ஃபயர் இது வந்து எல்லா இதுலேயுமே பார்த்துட்டோம். இந்த ஒரு கேரக்டர் தான் கொண்டு வந்திருக்கான்ல. இந்த ஒரு கேரக்டர் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்த வாட்டி எனக்கு விண்டர்லேண்டு தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா விண்டர்லேண்டு ஸ்னோ வந்து முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது, 1 மந்த் கிட்ட ஆகுது. மறுபடியும் என்னதுடா புதுசாக இதே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு தான் ஆகுது. இன்னொரு கேரக்டரு இதில் ஸ்னோ விடுற மாதிரி இருக்குது. இதில் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஸ்னோ சவுண்ட் நம்ம கேட்கணும். சவுண்டை காணும், சவுண்டு காணும்.
சரி, வாங்க நம்ம இதில் ஆடி இது ஸ்னோ தான் கொடுத்துருக்காங்க. இது ஸ்னோ விட்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வெளியே வந்துட்டு நம்ம இந்த இதில் தான் போனோம் பார்த்துருக்கு. இதில் தான் என்னடா ஸ்னோ எனக்கு தெரிஞ்சாகணும். ஸ்னோ வீடியோ பாருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிறோம் உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பாருங்கள், ஏரியாவை பாருங்கள். கிறிஸ்மஸ் அப்டேட் அப்படியே இங்கே கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதான் ஆச்சரியமாகவே இருக்குது எனக்கு. எனக்கு ஷாக்கிங்கில் வந்து நம்ப முடியல. ஏன்னா இது வந்து என்றைக்குமே இப்படி கொண்டு வர மாட்டான். ஒரு கிறிஸ்மஸுக்கு வேறு எதை கொண்டு வர வேண்டியது இதை கொண்டு வந்துட்டான்லா, இவன் இது தான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதான் ஒன்றும் புரிய மாட்டேக்கே. இதில் வேறு ஏதாவது நாட்டில் ஸ்னோ இன்றைக்கி கிறிஸ்மஸுங்கும்போது எல்லா இதுக்குமே வந்திருக்குமே. Subway Surfers வேறமா கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன அந்த கேரக்டர்லாம் எல்லாமே எடுக்கணும். அது நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் கேம் ப்ளே பண்ணுவோம், சரிங்களா? அப்புறம் இப்போ ஏதோ ஒரு புதுசாக கொண்டு வந்திருந்தான், அவனை பார்ப்போமா. இது என்னதுங்க, 25 மில்லியன், அதாவது 2 கோடி 50 லட்சம் பாரு. ஏதோ இந்த கேமுங்க, எங்கப்பா அது கேமு? கேம் இந்த கேம் தான் இன்றைக்கி. பார்வையை தொட்டுச்சுன்னா அது புதுசாக வருதாமே Subway Surfers மாதிரி. இந்த ஒரு கேரக்டரு 18 லட்சம்னா 1 கோடி 80 லட்சம். 1 மில்லியன்னா 10 லட்சம், 10 மில்லியன்னா 1 கோடி தான். ஆமாம், 1 கோடி 80 லட்சம், 1 கோடி 20 லட்சமா, 1.7 லட்சமா, இது எத்தனோ வியூவர்ஸ் போகணும் போலுக்கே. இது போயிடும். போனால் அந்த கேரக்டர் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இது என்னங்க காயின்ஸ் மாதிரி கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்து அப்புறம் காசு கேட்பாண்டு அது. இது என்ன கேரக்டரு? இதெல்லாம் காசு கொடுத்து எடுக்கணும். நம்மக்கிட்ட இப்போ இல்லை. ஏதோ பெட்டி கொடுத்துருக்கான், பெட்டியில் ஓப்பன் பண்ணணுமா என்னங்க? ஓப்பன் ஆகுடா, ஓப்பன் ஆகும். சரி, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இன்றைக்கி இந்த கேம் விளாட வேண்டியதுதான். விளாண்டாதான் ஏதாவது ஒரு கேரக்டரை நம்ம எடுக்க முடியும். Okay bye, see you, tata. இருங்க, இதில் என்ன கொடுத்துருக்கான்? ஓப்பன் ஆகிட்டு. சரி, okay bye, see you, tata.